போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்காக மாநிலத்துக்கு வழங்கக்கூடிய நிதி உதவி எவ்வளவு ஒதுக்கலாம்னு நினைக்கிறீங்க ஒரு ஸ்டேட்டுக்கு? இல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு எவ்வளவு ஒதுக்கி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நோ ஐடியா இல்ல, அவங்களுக்கே நோ ஐடியா தான் அது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல எட்டு கோடி. எத்தனைக்கு? எல்லா ஸ்டேட் அண்ட் யூனியன் டெரிட்டரிஸ்க்கும் சேர்த்து இந்தியா முழுக்க போதைப் பொருளை ஒழிப்பதற்காக மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதி உதவி எவ்வளவுனா எட்டு கோடி.
இந்தியா முழுக்கவே.
ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல அஞ்சு கோடி, இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல அஞ்சு கோடி, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல அஞ்சு கோடி. நான்கு நிதியாண்டுகள் தொடர்ச்சியாக எவ்வளவு? எட்டு அஞ்சு அஞ்சு அஞ்சு, இப்ப இருபத்தி மூணு கோடி. நான்கு நிதியாண்டுகள்ல இந்தியா முழுக்க மாநில அளவில் போதை கட்டுப்படுத்துவதற்கு கொடுக்கக்கூடிய ஒன்றிய அரசின் நிதி உதவி எவ்வளவு அப்படின்னா இருபத்தி மூணு கோடி. நாலே மாசத்துல பிஜேபியின் திட்டங்களை விளம்பரப்படுத்துவதற்கு மட்டும் ஆன செலவு நாற்பத்தி நாலு கோடி. போதைப் பொருளை இந்தியா முழுக்க ஒழிக்கின்ற லட்சணம். இந்தியா முழுக்க ஒதுக்கப்பட்ட மகத்தான நிதி ஆண்டுக்கு அஞ்சு கோடி. இது எப்படி இருக்குன்னா, சரோஜாதேவி கொடுத்த சீப்பு டப்பா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா ஒரு படத்துல விளம்பரம் பண்ணுவார் இல்லையா, அந்த மாதிரி தான் விளம்பரம் நடந்து கொண்டிருக்கிறது மோடி அரசாங்கத்தால. இப்போ தமிழ்நாட்டுல தொடர்ந்து பேசுறாங்க, போதை ஒழிப்பு தான் பிரச்சாரமாக முன்னெடுக்கிறார்கள். இந்தியா முழுக்க எடுத்து பாருங்க, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல இருந்து தொடர்ந்து நிதி போயிருக்குது. மாநிலத்துக்கான நிதி உதவி அப்படின்றது தொடர்ந்து போயிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆட்சி அமைந்ததற்கு பிறகு அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆயிருச்சுல, நாலரை பினான்சியல் இயர் எக்ஸாக்டா கம்ப்ளீட் ஆயிருச்சுல. இந்த பினான்சியல் இயர்ல நாலரை வருஷத்துல எத்தனை கோடி தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கப்பட்டது தெரியுமா? போதை ஒழிப்புக்காக ஒரே ஒருக்க ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல மட்டும் இருபத்தோரு லட்சம். நாலு வருஷத்துல நீங்க நாடு முழுக்க ஒதுக்குன தொகையே இருபத்தி மூணு கோடி தான். அதுல தமிழ்நாட்டுக்கு நீங்க நாலு வருஷத்துல ஒதுக்குன நிதி வெறும் இருபத்தோரு லட்சம் தான். இந்த அரசு அமைந்ததற்கு பிறகு ஒரு ரூபாய் கூட மாநில அளவில் போதை தடுப்புக்காக ஒன்றிய அரசு ஒதுக்கவில்லை. போதை பொருள் ஒழிப்பில் கூட தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது இந்த மோடி அரசு. அப்போ இதுதான் மோடி அரசினுடைய சாதனை. இந்த சாதனையை எப்படி சொல்லி ஓட்டு கேட்கறது? நான் உங்க ஊர்ல வந்து போதை ஒழிப்பு பேசுறேன், அந்த போதை ஒழிப்புக்கு நான் உங்களுக்கு காசு தருவேனான்னு கேட்டேன்னா தரமாட்டேன் அப்படின்னா மக்கள் என்னத்தை எப்படி என்ன பதில் சொல்லுவாங்க அப்படின்றத அதனாலதான் சொல்றேன், தயவு செய்து ரோட்டுக்கு வந்து ஓட்டு கேட்கணும். நான் உனக்கு வீடு பிஎம்ஏஒய் ஸ்கீம்ல வீடு கட்டி கொடுத்ததா சொல்றாங்க இல்லையா, அந்த வீட்டுக்கெல்லாம் போய் நான் கொடுக்குற ப்ரௌசரை மோடி அரசு கொண்டு போகணும். என்னன்னு கொண்டு போகணும்? நான் உனக்கு ஒன்றரை லட்சம் கொடுத்தேன், நீ கடன் எத்தனை லட்சம் வாங்கின, தமிழ்நாடு அரசு எத்தனை லட்சம் கொடுத்துச்சு, இந்த வீட்டுக்கு என் பேர் வைக்கி அப்படின்னு சொல்லிட்டு போய் மோடி அவர்கள் வந்து வீடு வீடுக்கு ப்ரௌசரை நீட்ட சொல்லட்டும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டினுடைய பதில் என்ன அப்படின்றது தெரியும். எந்த திட்டத்துக்குமே எல்லா திட்டத்திலும் பெரும்பான்மையான செலவுகளை மாநில அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எல்லா திட்டங்களிலும் அதிகப்படியான சுமையை மாநில அரசு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பத்து ஆண்டுகள்ல ஒட்டுமொத்தமாக ஒன்றிய அரசு தான் அதிகப்படியான வளங்களை திரட்டி வைத்திருக்கிறது. இந்தியாவின் மொத்த வளங்களில் ஒன்றிய அரசின் கையில் இருப்பது அறுபத்தி ஒரு சதவீத ரிசோர்சஸ், சரியா? ஆனா ஒன்றிய அரசு செலவு பண்ணது முப்பத்தோரு சதவீத ரிசோர்சஸ் தான். மீதி இருக்கக்கூடிய எழுபது சதவீத அறுபத்தி ஒன்பது சதவீத ரிசோர்சஸ் மாநில அரசு ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கு. இருக்கிற முப்பது சதவீத ரிசோர்ஸை வச்சு.
கையில இருக்கிறதே முப்பது பெர்சன்ட் தான். அதுல இருந்து அவ்வளவு செலவையும் மாநில அரசு தாங்கி கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசு பாரபட்சமாக நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு இதுவரை ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு அப்படின்றத கணக்கு போட்டு சொல்லட்டும். டாக்ஸ் டெவல்யூஷன்ல தமிழ்நாட்டுக்கு கடந்த முறை முப்பத்தோரு சதவீதம் தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஒன்றிய அரசினுடைய நிதிக்குழு, இவங்க அமைத்த நிதிக்குழு இப்ப புதுசா அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் அமைத்த நிதிக்குழு நாற்பத்தோரு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் சொல்லுது. இவங்க நாற்பத்தி ஒன்னா மாத்துறாங்க. நாற்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம் இப்ப அடுத்த நிதிக்குழு போகுது. இந்த நாற்பத்தொன்னு நாற்பத்தி ரெண்டு எதையுமே முழுசா ஒதுக்கியதே கிடையாது இது வரைக்கும் ஒன்றிய அரசு. முப்பத்தி ரெண்டு சதவீதத்துல இருந்து இருபத்தி ஒன்பது சதவீதம் தான் ஆவரேஜா ஒதுக்குறது. மீதி பத்து சதவீதம் எங்க போகுது அப்படின்னு கேட்டோம்னா நமக்கு தெரியாது. அது உத்தரப்பிரதேசக்காரனுக்கும் மத்திய பிரதேசக்காரனுக்கும் தான் தெரியும் அங்க எவ்வளவு நிதி போய்கிட்டு இருக்குது அப்படின்றது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம மற்ற மாநிலத்துக்கு நிதியே கொடுக்க வேணாம்னு சொல்றோமா? இல்ல, நிச்சயமா இல்ல. எல்லா மாநிலத்துக்கு நிதி கொடுங்க. அவன் கட்டுறதுக்கான ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷனை கொடுத்துருங்களேன். ஏன் கொடுக்க மறுக்கிறது ஒன்றிய அரசு? அந்த ப்ரொபோஷனை ஒன்றிய அரசு உத்தரப்பிரதேசுக்கு ஒரு மாதிரியும் மா நம்ம மாநிலத்துக்கு ஒரு மாதிரி வைத்திருப்பது ஏன்? இன்னொன்னு, இந்த பினான்ஸ்ல ஒதுக்கீடு செய்வதில் ஃபாரஸ்ட் கவருக்கு தனியா வந்து சாங்ஷன் பண்றாங்க. மாநிலத்தினுடைய காடு எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மாநிலத்துல காடே இருக்காது, அப்ப அங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு மாநிலத்துல காடு மட்டுமே இருக்கும், அப்ப அங்க என்ன பண்ணுவீங்க? அதுக்கான மார்க்குக்கு தமிழ்நாடு அரசு எங்க போறது, ராஜஸ்தான் எங்க போறது? அப்போ இப்படித்தான் ஒன்றிய அரசு பாரபட்சமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை சொல்லியெல்லாம் அவரால் ஓட்டு கேட்க முடியாது. தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சேன்? குறைந்தபட்சம் தமிழ்நாட்டுல மக்களுக்கு தமிழ்னா ரொம்ப பிடிக்கும். அந்த தமிழுக்காவது நான் என்ன செஞ்சேன்னு அவர் சொல்லணும்ல. நான் எல்லா ஊர்லயும் திருக்குறள் பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு சேட்டு மாதிரி வந்து இங்க திருக்குறள் பேசிட்டு போனா ஓட்டு விழுந்துருமா? அந்த தமிழை வளர்க்கறதுக்கு நீங்க எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கீங்க? ஹிந்திக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கீங்க? பட்டேலுக்கு செலவச்சேன்னு பேசுறீங்க. பட்டேல் சிலைக்கு கீழே தமிழ்ல எழுதுறேன்னு எழுதுனீங்களே ஒரு எழுத்து, ஸ்டேட்டுக்கே ஒப்பு யூனிட்டின்னு, யாருக்குமே புரியாத அந்த எழுத்து. அப்படி ஒரு எழுத்து அங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. ராமர் கோயில் வாசல்ல கூட தமிழ் எழுதுறேன்ற பேர்ல இப்படித்தான் கேவலமா எழுதி வைத்திருந்தார்கள். அந்த வார்த்தையை சொன்னா கூட யூடியூபே சென்சார் பண்ணிரும் போல, அப்படியான வார்த்தைகள்லாம் எழுதி வைக்கிறாங்க தமிழ் எழுதுறேன்ற பேர்ல. இதுதான் இவங்க தமிழை வளர்க்குற லட்சணம். இந்த லட்சணத்தில் இவர்கள் தமிழ்நாட்டில் வந்து என்னன்னு ஓட்டி கேட்பாங்க. கடைசியா ஜல்லிக்கட்டு, உலகத்திலேயே மிகப்பெரிய மோசடி அப்படின்னா இவனுக்கு ஜல்லிக்கட்டு கிளைம் பண்றதுதான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.